வணக்கம் உறவுகளே. மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குமே தேவையான ஒரு விஷயம். அந்த மகிழ்ச்சியை நம்மக்கிட்ட இருந்து பறிக்கக்கூடிய ஒரு சில பழக்க வழக்கங்களை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒவ்வொரு நாளுமே நல்லபடியாக மகிழ்ச்சியோட அமையணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும் நம்பிக்கையும். ஆனால் அந்த மகிழ்ச்சியை பறிக்கிற அளவுக்கு நமக்குன்னு நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்குது. அதில் ஒரு 10 விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒன்று, அதீத சிந்தனை. நம்மகிட்ட இருக்க மகிழ்ச்சியை ஓவர் திங்கிங் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அதீத சிந்தனை நம்மக்கிட்ட இருக்க மகிழ்ச்சியை பறிச்சிரும். தேவையில்லாமல் நாம் அதிகமாக சிந்திச்சு நம்ம மனசை குழப்பிக்கிட்டு நம்மளோட மகிழ்ச்சியை வெளிவர முடியாத அளவுக்கு நாமளே தடுத்துடுறோம். ரெண்டாவது, சில விஷயங்களை சின்ன விஷயங்களை பெருசுப்படுத்துறது. ஒன்றுமே இல்லாத சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசுப்படுத்தி அதையே பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது நல்லா இருக்காது இல்லையா? அது மற்றவங்களுக்கும் மூட் அவுட் ஆகி நம்மளோட மைண்ட் செட்டையும் மாற்றிடும். அதனால் சின்ன சின்ன விஷயங்களை பெருசுப்படுத்தாமல் இருக்க பழகிக்குவோம். அப்புறம் வெறுப்பை சுமந்துக்கிட்டே இருக்கிறது. கடந்த காலத்தில் நமக்கு நிறைய பேர் நிறைய தீங்கு பண்ணியிருப்பாங்க, நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க, நிறைய விஷயத்த பேசியிருப்பாங்க. அந்த வெறுப்பை நாம் சுமந்துக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பான முறையில் நம்மக்கிட்ட இருக்க மகிழ்ச்சி சுத்தமாக காணாமையே போயிடும். அதை கடந்து வர்றது தான் நம்மளோட மகிழ்ச்சியை கரெக்டாக கொண்டு வர முடியும். அதனால் நமக்காக நம்ம அவங்கள மன்னிச்சிட்டு நம்மளோட மகிழ்ச்சியை நம்ம கையில் எடுக்க பழகுவோம். அப்புறம் வேலையை தள்ளி போடுறது. ஆமாம், இந்த குணம் நம்மளை மகிழ்ச்சியாக வச்சுக்காது. எப்பயுமே வேலைகளை தள்ளி போட்டு அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் நிதானமாக நம்ம செய்யும்போது அந்த இடத்துல நம்மக்கிட்ட மகிழ்ச்சிங்கிறது இருக்காது. எந்த வேலையுமே தள்ளி போடாமல் நிதானமாக பொறுமையாக அந்த வேலைக்கு உரிய காலகட்டத்திற்கு முன்னதாகவே செய்யும்போது அப்போ மகிழ்ச்சி கண்டிப்பாக நம்ம கூட தான் இருக்கும். அப்புறம் அடுத்தவங்களோட நாம் நம்மளை ஒப்பிட்டு பார்க்கறது, அது நம்மளோட சுய வளர்ச்சியவே தடுக்கும்னு கூட சொல்லலாம். ஏன்னா அடுத்தவங்களுக்கும் நமக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். அதோட நாம் ஒப்பிட்டு ஒப்பிட்டு நம்மளோட நிம்மதியை நாம் கெடுத்துக்க வேணான்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நல்ல பழக்க வழக்கங்களை உடனே கைவிடுறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. முக்கியமாக நல்ல பழக்க வழக்கங்களை கொஞ்சம் சிரமம் எடுத்து தான் நாம் பண்ண வேண்டி இருக்கும். உடற்பயிற்சியாக இருக்கட்டும், ஒரு பொழுதுபோக்கு விளையாட்டாக இருக்கட்டும், இல்லை ஏதோ நமக்கு ஒரு பிடித்தமான விஷயமா இருக்கட்டும், அதுக்கு நாம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஆகணும். அந்த சிரமத்தை பார்க்காம நம்ம பண்ணும்போது அதோட மகிழ்ச்சி பல மடங்காக நமக்கு கிடைக்கும். அதனால சிரமத்துக்காக நம்ம பயந்து நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம கைவிடக்கூடாது. அப்புறம் திருப்தி இல்லாமல் இருக்கிறது.
இது இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்குது. நம்ம இதுலேயுமே திருப்தி ஆகிறதில்ல, உடனே முன்னேறிடணும், உடனே நமக்கு வந்து ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிடணும் அப்படிங்கிறதுனால இப்படி யோசித்து நம்ம அவசரப்பட்டு எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு எந்த விஷயத்துக்குமே திருப்தி இல்லாமல் இருந்தாலே நம்மளோட சந்தோஷம் காணாமல் போயிடும். எது கிடைக்குதோ அதில் நாம் வந்து எப்பயுமே திருப்தியாக இருக்கணும். என்ன இடத்துல நம்ம இருக்கோமோ அந்த இடமே நமக்கு பெரிய இடம்னு நினச்சி நம்ம திருப்தியோட வாழ பழகிக்கணும். அப்புறம் நல்ல தூக்கம், இது மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தினமும் சரியான அளவு நம்ம தூங்கிட்டோம்னாலே அன்னைக்கு உரிய ஆற்றலும் சக்தியும் கிடைச்சி நாம் கண்டிப்பாக சரியாக வேலைகளை செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, நம்மளோட மூளையும் நல்லா அமைதியாக நிதானமாக மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கு, உற்சாகமாக இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பழக்கம். அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் எவ்வளவுக்கு முடியுமோ நமக்கு போதுமான அளவு நம்ம தூங்கி எந்திரிக்கணும். அப்புறம் நன்றி உணர்வு இல்லாமல் இருக்கிறது. ஆமாம், இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இந்த நன்றி உணர்வே இல்லை. எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு நன்றி உணர்வு, ஒரு thanks பண்ணுற பழக்கம், எல்லாத்துக்குமே thanks சொல்லணும். நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு மூச்சு காற்று, கிடைக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி உணவு, இப்படி எல்லாத்துக்குமே நன்றி உணர்வோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த நன்றி உணர்வு வந்து கடவுள் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கணும். அதுதான் நம்மளை இன்னும் அதிகமாக சந்தோஷத்துக்கு வழிவகுக்கும். எதிர்மறை எண்ணங்களால் எப்பயுமே சூழப்பட்டிருக்கிறது, எப்போ பார்த்தாலும் எதிர்மறை எண்ணங்களை வச்சுருக்கிறது. ஒருத்தவங்க ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதை அப்படியே ஏற்றுக்கிறது கிடையாது. நம்மக்கிட்ட இருக்க கருத்தையும் அவங்க மேலே சேர்த்து திணிக்கிறது. நம்ம சுற்றி இருக்கவங்கள வந்து இந்த விஷயம் சந்தோஷப்படுத்தாது. ரெண்டாவது, நம்மளுமே எல்லார்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ணி வாதாடி வாதாடி நமக்குமே ஒரு சிந்தனை மாற்றம் வரலாம். அதனால எப்பயுமே எதிர்மறை எண்ணங்களால் நம்ம எப்பயும் நிரம்பி இருக்க வேண்டாம். இது வந்து மனசுக்குள்ளே நினச்சி ஒவ்வொன்றா நீங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக மகிழ்ச்சி எப்பயுமே உங்களை விட்டு போகாது. நன்றி உறவுகளே.